முப்பத்து ஐந்து வருட வைராக்கிய கனவை நிஜமாக்கி ரஜினிக்கு கோவில் கட்டிய ரசிகரின் செயல் அப்பகுதி மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் அப்பகுதியின் ரஜினி மன்ற நகரச் செயலாளராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு அவர் வாடகை வீட்டில் குடியிருந்த போது ரஜினி படத்தின் போஸ்டரை வீட்டு சுவற்றில் ஒட்டிய போது அந்த வீட்டின் உரிமையாளர் போஸ்டரை கிழித்துள்ளார். சொந்த வீடு கட்டி அதில் போஸ்டர் ஒட்டிக்கொள் என வீட்டின் உரிமையாளர் கூறியுள்ளார். அந்த கனவு முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு தற்போது நிஜமாகி இருக்கிறது. புதிய வீடு கட்டிய சரவணன் அதற்கு ரஜினி பவனம் என்று பெயரிட்டுள்ளார். மேலும் வீட்டின் நுழைவு வாயிலில் ரஜினிக்கு கோவிலும் கட்டியுள்ளார்.
பைசன் எனக்கு திரைப்படம் மட்டுமல்ல, அது எனக்கு ஓர் உணர்வு என நடிகை அனுபமா பரமேஸ்வரன் உணர்ச்சி பொங்க இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ள செய்தி இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. நடிகை அனுபமா பரமேஸ்வரன் பைசன் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார். தீபாவளியை முன்னிட்டு வெளியான பைசன் திரைப்படம் தென் மாவட்டங்களில் அரங்கேறி வரும் சாதிய பிரச்சினைகளை தோலுரித்து காட்டியது. பைசன் படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு என்றென்றும் நன்றியுடன் இருப்பேன் என இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
நடிகை சமந்தா நடிக்கும் புதிய படமான மா இண்டி பங்காரம் பட பூஜையில் அவரது காதலர் என்று கூறப்படும் ராஜ் நிடிமோரு கலந்து கொண்டுள்ள வீடியோக்கள் இணையத்தில் பரவி வருகிறது. தனது சொந்த தயாரிப்பு நிறுவனம் மூலம் சமந்தாவே இந்த படத்தை தயாரிக்கிறார். மேலும் ராஜ் நெடிமோரு இந்த தயாரிப்பு நிறுவனத்தின் பங்குதாரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர் கனமழை காரணமாக புலிகள் காப்பகம் நந்தவனம் போல காட்சி அளித்து வருகிறது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தமிழகத்தின் மிக முக்கியமான வனப்பகுதியாக இருந்து வருகிறது. இதில் புலி, யானை, சிறுத்தை உள்ளிட்ட ஏராளமான மிருகங்கள் வசிக்கின்றன. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களை இணைக்கும் எல்லையாகவும் சத்தியமங்கலம் வனப்பகுதி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களாக மழை பெய்யாமல் சத்தியமங்கலம் வனப்பகுதி வறண்டு காணப்பட்ட நிலையில் தற்போது பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையால் நந்தவனம் போல காட்சியளித்து வருகிறது. ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.